அனைவருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முடிந்து இருபது இருபதில் காலடித்து வைக்கும் அன்பு கொண்ட சந்தாதாரருக்கும் பார்வையாளருக்கும் என் இரண்டாம் முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு டிசம்பர் மாத நினைவுகளை நிகழ்வுகளை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். டிசம்பர் மாதத்தில் மிக அதிகப்படியாக பார்வையாளர்கள் வந்துள்ளனர். போன மாதத்திற்கும் இந்த மாதத்திற்கும் பார்த்தால் ஒன் பாயிண்ட் டூ எம், அதாவது பனிரெண்டு லட்சம் வியூவர்கள் பதினைந்து சதவீதம் போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் அதிகமாகவும், வாட்ச் டைம் என்று சொல்லப்படும் பார்க்கப்படும் நேரங்கள் எழுபத்தி மூவாயிரத்தி சில்லறை, அதாவது seventy three point nine K, அதாவது இருபத்தி ஒரு சதவீதம் அதிகமாகவும், சந்தாதாரர்களில் பதிமூணு சதவீதமாகவும் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் நல்லபடியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது முடிந்து கிட்டத்தட்ட பார்த்தால் மொத்தம் போன வருடத்தில் மட்டும் எவ்வளவு பேர் பார்த்திருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது உங்களுக்கு காட்டுகிறேன். அதாவது பன்னிரெண்டு மில்லியன், அதாவது ஒரு கோடியே இருபத்தி ஓரு லட்சம் பார்வையாளர்கள் பார்த்துள்ளனர் என்பது மிகவும் பெருமைக்குரிய. மாதம் ஒரு பில்லியன் என்ற அளவுக்கு வளர்ந்துள்ள நமது சேனலுக்கு காரணம் நீங்கள் ஊக்குவித்ததுதான். இதேபோல் மீண்டும் இந்த இருபது இருபதிலும் ஊக்குவித்து என்னை பெருமைப்படுவதற்குமாக சொல்கிறேன். இப்பொழுது ட்ரெண்டிங்கில் என்ன உள்ளது என்பதை பார்ப்போம். இந்த இப்பொழுது ட்ரெண்டிங்கில் நாற்பத்தி கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எழுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு பேராகவும், பார்வையாளர்கள் மொத்தம் பார்த்தால் அந்த அளவுக்கும், ட்ரெண்டிங்கில் உள்ள யூடியூப் எனது வீடியோக்கள் அழகென்ற சொல்லுக்கு முருகா முதலிடத்திலும், கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம் இரண்டாயிரத்திலும், நிறைந்த மனசு உனக்குத்தான் மூன்றாவது இடத்திலும், குருவாயூருக்கு வாருங்கள் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தினமும் இறைப்படியில் இப்பொழுது தினமும் ஒரு திருப்புகழை பார்த்து கொண்டிருப்பீர்கள். எல்லா சந்தாதாரருக்கும் பார்வையாளருக்கும் என் இதயம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இருபது இருபது உங்களுக்கு கிரிக்கெட் இருபது இருபது போல் இல்லாமல் நல்ல வெற்றியை கொடுத்து பகைவரை அழிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சன்மானுக்கு அரோகரா.